நீங்கள் கேட்கவிருப்பது Nala Damayanti. எழுதியவர் Anand Neelakantan. தமிழில் சாந்தீபிகா. பாடல் மற்றும் இசை Veera, கிருஷ்ணமூர்த்தி, சாய்ராம் மற்றும் பாபா பிரசாத். ஒலி வடிவில் இதை உங்களுக்கு வழங்குபவர்கள் Saki, Veera, கீர்த்தனா, பாஸ்கர் ஐயர், விவேக் மற்றும் Manimaran. இயக்கம் நிவிதா. அத்தியாயம் ஒன்று. தங்க நிறப் பறவை. காலத்தால் பற்பல யுகங்களை தன்னுள் அடக்கிய ஓர் நீண்ட நெடிய உறக்கத்தை முடித்துக் கொண்டு விழித்தெழுந்தார் பிரம்மா. எழுந்தவுடன் சட்டென்று அவர் மனதில் ஓர் எண்ணம், ஓர் உறுத்தல். தான் ஒரு பெரிய தவறு செய்துவிட்டதாக. அந்த நினைப்பே அவருக்கு பேரெதிர்ச்சியாக இருந்தது. என்ன செய்வது இப்போது? அவரால் ஓர் விரல் சொடுக்கில் அந்த தவற்றை சரி செய்துவிட முடியும். சிறிது யோசித்ததில் அதை செய்துவிடுவதே முற்றிலும் நல்லது என்கிற தீர்மானத்துக்கு வந்துவிட்டார் பிரம்மா. அவர் தம் விரலைச் சொடுக்க முனைந்தபோது ஹேமாங்கன் ஓடி வந்து அவர் கரத்தை பிடித்து நிறுத்தியது.
என்னை தடுக்காதே அன்னப்பறவையே எது சரியோ அதை செய்யப் போகிறேன்.
என்றார் பிரம்மா.
நான் கடைசியாய் படைத்த உயிரினம் மகா கேவலமாயிருக்கிறது. ஒரு படைப்பாளியான எனக்கு போயும் போயும் இந்த படைப்பை ஏன் உருவாக்கினேன் என்று நானே வெட்கப்படும் அளவுக்கு அது மோசமாக இருக்கிறது.
தந்தையே, தாங்கள் தொடக்கமும் முடிவுமற்ற இந்த பிரம்மாண்டத்தை படைத்தீர்கள். அதன் ஓர் அற்ப மூலையில் வெளிர்நீல நிறத்தில் ஒரு புள்ளியை வைத்தீர்கள். அதற்கு பூமி என்று பெயரிட்டு அதில் காற்றை நிரப்பி ஒரு துளி அன்பையும் கலந்தீர்கள். அது எல்லாவற்றையும் மாற்றியது. அங்கே உயிர் துளிர்த்தது. உங்களது ஒரு கண் சிமிட்டலில் வசந்தம் வந்தது. நீங்கள் குயிலை காதல் கீதம் பாட வைத்தீர்கள். மழையை தெரிவிக்க மயிலை ஆட வைத்தீர்கள். மாம்பூக்களின் மயக்கும் மணத்தை எங்கும் பரப்ப தென்றல் காற்றை வீச வைத்தீர்கள். பாரிஜாதம், சப்தபரணி, செண்பகம், கதம்பம் போன்ற கணக்கற்ற மணமலர்களை படைத்தீர்கள். நீங்களே பசும்புற்கள், மரங்கள், பறவைகள், மிருகங்கள் எல்லாவற்றையும் படைத்தீர்கள்.
இருந்தும் என்ன செய்ய, கடைசியாய் நான் படைத்த அந்த ஒன்று என் கவின்மிகு படைப்பையெல்லாம் கெடுத்து கேவலமாக்கிவிட்டதே.
கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் எனும் முக்காலத்தையும் உணர்த்தும் அவரது மூன்று தலைகளும் அதிருப்தியின் அடையாளமாய் இப்படியும் அப்படியும் அசைந்தன.
இல்லை தந்தையே, இல்லை. உங்கள் கடைசி படைப்பான மனித இனம் உண்மையிலேயே அற்புதமான படைப்புதான்.
என்னை கேலி செய்யாதே ஹேமாங்கா. மனிதர்கள், ச்ச, கேவலமான உயிரினங்கள். அவர்களை நினைத்தாலே எனக்கு பற்றிக் கொண்டு வருகிறது ஹேமாங்கா. உனக்கு தெரியாது. இந்த மனிதர்கள் செய்யும் காரியங்களை பார்த்தாவது தெரிந்து கொள்
என்று சொல்லிய பிரம்மா தம் கையை அசைக்க அந்த அன்னப்பறவையின் கண்முன்னே ஓர் காட்சி விரிந்தது. தங்களது நாகரிகம் என்று மனிதர்கள் பெருமையோடு சொல்லிக் கொள்வதன் ஓர் காட்சி.
அந்த முட்டாள்கள் செய்வதை பார்.
பிரம்மா சுட்டிய திசையில் ஒரு கோவிலின் முன்பு சில மனிதர்கள் ஆடிக்கொண்டிருந்தார்கள். ஹேமாங்கன் இன்னும் உற்று பார்த்தது. அங்கே ஆடிக்கொண்டிருந்த மனிதர்கள் தங்கள் உடம்பெங்கும் ஊசிகளை குத்தியிருந்தார்கள். சிலரின் கன்னங்களில் திரிசூலம் குத்தியிருந்தது. வேறு சிலர் மந்திரங்களைச் சொல்லியவாறும் கடவுளின் புகழைப் பாடியவாறும் தரையில் உருண்டு கொண்டிருந்தார்கள்.
இப்போது இவர்களை பார்
என்று வேறொரு காட்சியைக் காட்டினார் பிரம்மா. அங்கே ஒரு துறவி தலைகீழாய் நின்று கொண்டு ஏதோ மந்திரங்களை உச்சரித்துக் கொண்டிருந்தார். அவன் அருகில் மற்றொருவர் ஒற்றைக் காலில் நின்று கொண்டு ஏதோ முணுமுணுத்துக் கொண்டிருந்தார். காட்சி விரிந்தபோது இன்னும் ஆயிரக்கணக்கான பேர்கள் வெவ்வேறு விதங்களில் தங்கள் உடலை வளைத்தும் முறுக்கியும் நிற்பதையும் காண முடிந்தது.
இவர்கள் என்ன செய்கிறார்கள்?
என்னை திருப்தி செய்ய தவம் செய்கிறார்களாம். இதோ இந்த கிறுக்கர்களை பார்.
என்று உலகின் வேறொரு பகுதியில் நடக்கும் ஒரு காட்சியை காட்டினார்.
Sample complete. Ready to continue?